நாங்கள் காலையிலே வந்து விடிய காலையிலே எழுந்திரிச்சு 5 மணிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு குருவாயூர் கோயிலுக்கு போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டோம்.
அது வந்து பெரியவங்க தான் குளிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சாங்க. இந்த அக்கா 5 மணிக்கெல்லாம் எந்திரிக்கல. இந்த அக்கா 9 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க.
9 மணிக்கு எழுந்திரிச்சோம்.
9ல 7 7 7 மணிக்கு எந்திரிச்சாங்க.
நாங்களும் நல்லா சாமி கும்பிட்டோம்.
5 மணி. ஆமா, 5 மணி.
5 மணிக்கு சிறப்பான தரிசனம்.
டைலாக் பாரு, என்னமா டைலாக் அடிக்கிறாங்கப்பா.
ஆமாம், இப்போ
இப்போ நாங்கள் வந்து மெரைன்
நாங்கள் வந்து இப்போது வந்து மரைன் வேர்ல்டுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ அதனால் இப்போ அந்த மீன் தெரியுதா, அந்த மரைன் வேர்ல்டுக்கு தான் நாங்கள் இப்போ போகலான்னு பிளான் போட்டுட்ருக்கோம். ஒரு 40 பேர் இருக்கோம். ஆனால் எப்படி உள்ளே கொண்டு போயிட்டு வெளியே வர்றது? உள்ளே வேற ஒரு 4-5 ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வேற இருக்காங்க.
சரியான க்ரௌடு இன்னைக்கு.
ஸோ இத்தனை பேர் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியுமான்னு பார்த்துட்டு அதான் நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். போவோம்னு நினைக்கிறேன்.
ஏ ஜோனு,
குருவாயூரில் வேறு ஃபோன் அலோவ் பண்ணலையா, அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போ தான் அது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், குருவாயூர் போகணும்.
எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போ.
இங்கே ஒரு நல்ல இடம் கிடச்சிருச்சு இவங்களுக்கு, நல்ல நிழலா பெஞ்சு போட்டு அப்படின்னு கிடச்சிருச்சு. அதனால ஒரு 40 பேர் உட்காந்துருக்காங்க.
எங்கே போகிறக்கு?
அப்பா அங்கே பாருங்க பாயசம்
ஏன் பாயசம் வேறு சூப்பராக இருக்குது.
டப்பா வேற காலியாச்சு. பாருங்க கொடுக்க மாட்டாங்க.
என்ன இந்த பக்கம் சூப்பரான ஒரு பாயசம்.
எங்க டப்பா டப்பா வருமா கையில?
ஒரு டப்பா பாயசத்தை சுற்றி சுற்றி குடிச்சிட்டு இருக்கோம்.
ஒரு டப்பா ஒரு 2 வாயாச்சும் கொடுங்க. மரைன் வேர்ல்டுக்குள்ள போறோமோ இல்லையோ, எனக்கு அந்த பாம்பை தூக்கணும்.
உள்ள ஹாரர்லாம் இருந்துச்சு. அது அங்கே, அது நெக்ஸ்ட்டு.
அது எங்கேயோ அந்த பாம்பை எனக்கு தூக்கணும்.
இப்போ இங்கே அது நெக்ஸ்ட்டு.
எனக்கு பாம்பெல்லாம் தூக்க வேணாம். எனக்கு வந்து அந்த உள்ள ஹாரர் கேம்ஸ் எல்லாம் இருக்குல்ல.
சிஸ்டி பாம்பு கழுத்தில் போடுவியா?
ஆஹா, ஐயோ
இவ அந்த என்னது அந்த எங்க கொடிசாலேயே வந்து அந்த பறவையே கையில தூக்கல, இவ பாம்பை தூக்கிடுவா.
ஏய், இங்கே அழுதுட்டா.
இவ அப்படியே கண்ணு அப்படி கொண்டு அப்படி இப்படின்னு வருது.
நானும் தூக்க மாட்டேன்.
இங்கே உள்ள பெரிய பெரிய பறவை சிஸ்டி, இங்கே உள்ள பெரிய பெரிய பறவைலாம் இருக்கும்.
உன் கழுத்துல தூக்கி போட்டுருவேன் நான்.
சரி.
போய் இப்படி கையில் வச்சு, ஆ அப்புறம் எதுக்கு நீ
ஆ
இப்படி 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 கையில வைக்கணும், அது இப்படி கொத்தி கொத்தி சாப்பிடுவேன்ப்பா.
உள்ளே போகிற? ஆ சோ போகலாங்கிறியா?
இங்க பாருங்க, 100 ரூபா கம்மி பண்ணுவாங்களாமா இது கொடுத்தா.
எத்தனை டிக்கெட் வேறு எடுத்திருக்க நீ? அங்கே வெளியே விட்டுருந்தா டிக்கெட்டே தேவையில்லை, ரோட்லேயே விட்டுருக்கலாம்.
இதை கொடுத்தா கம்மி பண்ணுவாங்க.
சரி, இப்போ எத்தனை பேர் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க? ஆ இப்போ எத்தனை பேர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கீங்க?
நான் 400 ரூபா டிக்கெட். எல்லாமே வரும்.
எல்லாருமா?
முன்னாடி பாத்தீங்களா பெரிய படையே வருது.
யா,
எல்லாம் நம்ம ஃபேமிலி தான். மொத்தம் 34 பேர். இப்போ அக்வாரியம்குள்ள நாங்கள் போறோம். மரைன் வேர்ல்டுக்குள்ள நாங்கள் போக போறோம். எவ்வளோ பெரிய கூட்டம் பார்த்தீங்களா? இதுல ஆல்ரெடி ஒரு 6-7 ஸ்கூல் உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி
அந்த கூட்டத்துக்குள்ள நாங்க இவ்வளவு பெரிய கூட்டம் உள்ள போய் டிக்கெட்டே ஏங்க இருக்கு.
அந்த டிக்கெட்டு வாங்கி
காருக்குள்ள மீன், மனுஷங்களே காருக்குள்ள வர்றது பெரிய விஷயமா இருக்கு. காருக்குள்ள மீனெல்லாம் அடக்க வச்சிருக்காங்க. Fish tunnel.
ம்.
இங்க பாத்தீங்களா, காருக்குள்ள ஆட்டோக்குள்ள அப்படி இப்படின்னு அங்கங்க அதான் எல்லாம் அங்கங்க வச்சுக்கிட்டு அதுக்குள்ளெல்லாம் மீன் வச்சிருக்காங்க.
ரியல், இது எல்லாமே ரியல். ஆனா auto real, real, car real.
சைடு எஃபெக்டை விட இருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் வியூ எஃபெக்ட் காட்டுறேன். இது பார்த்தீங்களா, ஏதோ 3D effect மாதிரி இங்கே எங்கேயோ இந்த மீன் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கு. உள்ள ஒரு பாறாங்கல். கிருஷ்ணகுட்டி எப்படி இருக்கு? அத்தை எப்படி? அத்தை உங்க காலில் எவ்வளோ மீன்.
அருமையா இருக்கு,
அருமையா இருக்காப்பா.
அருமையா இருக்கு.
நல்லா நல்லா கடிக்குதா?
அடாடாடாடா எப்பா
கடிக்கல. நல்லா சூப்பரான ஒரு இதுல உங்களுக்கு மீன் கடி கொடுத்துருக்கு. Marine World Chavakkad. Wow, black white yellow. ஏ மீன் குட்டி எங்க அது கூட போய் இது பண்ணிட்டு இருக்க, இங்க வா. இப்போ நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ள பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம் அப்பா.
இது ரியலா உனக்கு?
ஆ
இது ரியல்னு யார் சொன்னது உனக்கு?
அப்பா நானே சொல்லிக்குவேன்ப்பா.
அது ரியல் இல்லை.
இது ரியல் இல்ல ரியலு கொஞ்சம் மாட்டேன்னு சொன்னவளு கொஞ்சி கொஞ்சி போறியே
பாருங்களா
இது வந்து இந்த கிளைமேட்
சின்னவள்.
ரேஷ்மா, கல்
இந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு.
கல் இல்லப்பா, அது அது மீன்.
ஆ மீனா கருப்பு கருப்பாக இருக்கு.
கருப்பு கலர்ல கல்லாமா? ஆள பாரு ஆளாங்க, எவ்வளவு கொத்து கொத்தா மீன் சுத்துது.
அப்படி ஒரே இடத்துல கிடக்கு போறீங்களா?
அப்பா அந்த இலையை தொட்டு அது ரியலா ரீலான்னு பாருங்க. அப்பதான் ரீல் இல்ல ரியல்.
நீ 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 சொல்லு, நீ ரியலா ரியலான்னு சொல்லு.
ரியல்
ரியல் சி ரியல்.
தொட்டு
அங்கே ஒரு புலி படுத்து கிடக்கு பாரு.
அங்க ஒரு மான் இருக்குது.
மான வேட்டையாடுறதுக்கு புலி அங்கே பதுங்கி இருக்கு.
அந்த மானை வேட்டையாடுறதுக்கு அங்க ஒரு புலி பதுங்கி படுத்து கிடக்குது.
புலி பதுங்கி
இது அந்த புலி இங்க லைட்ல வர
அதோ அங்க பாருங்க, தெரியுதா?
நம்மளே பாக்குது, நம்மளே பாக்குது கரிஷ்மா புலி.
நம்மளை பாக்குதா மானை பாக்குதான்னு தெரிய மாட்டேங்குது சித்தி.
இல்ல, நம்மளே தான் பாக்குது. அந்த பாரு, அந்த புலி பாரு.
ஓ, நிறைய புலி இருக்குது, நிறைய மான் இருக்குதா இங்க? ஆஹா.
அந்த புலி மான பார்க்கல, யாருடா நம்மள இவ்வளோ அழகா போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு நம்மள தான் பாக்குது.
மான் is duplicate, மான் is duplicate, மான்
ஓ அப்படி.
மான் is duplicate.
அப்ப இது என்ன துரு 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 துருன்னு ஓடிக்கிட்டே கிடக்குது?
ஓடு. அங்கே பாரு, எத்தனை இங்கே ஒரு ரெக்கை, அது ரெக்கை எங்கெங்க இருக்கு பாரு.
மேலே ஒன்று, கீழே ஒன்று, சைடில் ஒன்று, கீழே இல்லை மேலே ஒன்று, கீழே ஒன்று, சைடில் ரெண்டு.
சைடில் ஒன்று, மேலே ஒன்று, பார்த்தியா?
ஆ தொலைங்க. நான் கூட இவ்வளோ வேகமாக வேலை செய்ய மாட்டேன். நீ என்ன மீனாக இருந்துட்டு இவ்வளோ வேகமாக பறக்கிற?
நீ
ஏய் ஏய் இங்கே பாரு, என்ன உன்னை வீடு எடுத்துட்டு இருக்கல நான்.
நீ நீ என்னைக்கு வேலை செஞ்ச? அது அது ஏதோ ஹெலிகாப்டர் மாதிரி பட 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 பட.
அதான்
இது போல மீன் கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்கா.
அம்மா, அந்த பஃபர் ஃபிஷ் எல்லாம் எவ்வளோ வேகமாக போகுதுமா. நான் கூட அவ்வளோ வேகமாக வேலை செய்ய மாட்டேம்மா.
இருக்கா நீ?
ரெண்டு நான் பார்த்த ரெண்டு மீன் வாங்குவேன்.
அது ஒண்ணு இது ஒண்ணா?
இப்போ சடனாக உடனே ஃபஸ்ட் இது ஒரு மீன் மேலே ஒன்று இருக்கு பாரு.
ஓ, இதுவா?
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஸ்டார் மாதிரி ஒன்று இருக்கு. ஆ,
இன்னொன்று வந்து அந்த பரபர பரபரன்னு பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து பறந்து போச்சு பாரு.
Puffer fish.
நாலு நாலு ரெக்கை, அது சூப்பராக இருக்குது.
ஆ ஆ
ரெண்டு மீன் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பாம்பு ஒன்று காமிக்க போகிறப்ப பயந்துடாத, பெருசாக இருக்கும்.
ஆ. ஏய், என்ன பண்ற? பாம்பு மாதிரியே இருக்க.
இதில் ஒன்று எடுத்துட்டு வா.
ஆ, ஏய்,
எவ்வளோ மீன் அப்படி அப்படியே நிற்கிது, அங்கங்கே நிற்கிது.
அதான் அங்கங்க நிக்குது. அந்த ஒரு ஸ்டாச்சு வேற உள்ள இருக்கு. இல்ல, அந்த ஸ்டாச்சு உள்ள வச்சதுனாலதான் இதெல்லாம் ஸ்டாச்சு ஆயிடுச்சுப்பா.
இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு எப்படி சொல்லுவாங்க?
அந்த ஸ்டாச்சு வெளிய எடுத்தா அது ரிலீஸ் ஆயிரும். இங்க தெரியாதுப்பா, இங்க பாருங்க இப்படி தெரியும். எவ்வளவு பெரிய தவளை பாத்தீங்களா?
ஆமாம்.
அப்பா, இது என்ன தெரியுமா?
ஆ ஆ
ஸ்டிங்ரே.
எப்படி உனக்கு தெரியும்?
ஸ்டிங் எனர்ஜி இருக்கும்ல, அதான் இது.
ஆ இது எப்படி உனக்கு தெரியும்?
இதெல்லாம் நான் வந்து புக்ல படிச்சிருக்கேன்.
கிழிச்சா
அப்பா கிளிக்கலப்பா, புக்ல படிச்சேன். அப்பா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
யாரோ சொல்லியிருக்காங்க, நீ அவங்கள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க.
அப்படியே உருண்டையா இருக்கு. எங்க கூட தானே வந்தீங்க? நானும் உங்க கூட தானே வந்தேன். வந்தோடனே திங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
உனக்கு பிடிச்ச பைனாப்பிளா?
பைனாப்பிள் நான் அது தண்ணிக்குள்ள முக்கி வச்சா சாப்பிட மாட்டேன்.
சுற்றி சுற்றி டயர்டாயிட்டா
ஆனால் நல்லா இருக்கு.
நானே சித்தப்பாட்டு தான் வாங்கினேன்.
பாத்தியா? இங்கே பாத்தியா?
மிளகா குழம்பு முக்கி வச்சிருக்காங்க. அது ஒவ்வொரு கடி கடிக்கும் போது ஒரு மாதிரி வருது,
இனிப்பாகவும் இருக்கு,
காரமாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கா?
நீங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது.
ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்
அப்பா என்னை விட்டு போயிட்டாங்கப்பா.
சேஞ்ச் இல்லையா? ஜிபே பண்ணுங்க.
நான் மட்டும் தனியா இருந்தேன்.
சரி, என்ன
நீ விளையாடுறதுக்கு சரி, இதுக்கப்புறம் வரா.
அதெல்லாம் எனக்கு
சரி வா, அவன் கூட வரா.
பின்னாடியே வரேன்.
நான் அவன் அந்த பக்கம் இருப்பான், நான் இந்த பக்கம் இருக்கோம். பாடி கார்ட்ஸ்.
எல்லாரும் விட்டு போயிட்டாங்களா?
எனக்கு ஒண்ணு.
அப்பா ஒருத்தர் கூட இல்லப்பா.
நீ தனியா போயிட்டேன்னு சொல்றீ.
நல்லா பெரியவங்க கூட தான் இருந்தேன்.
கரெக்டு.
நீ தனியா போயிட்டேன்னு சொல்லு.
நாங்க எல்லாருமே
நாங்க எல்லாரும் இருந்தோம். நீ தனியா போயிட்டு இப்ப எங்களே விட்டு போயிட்டேன்னா என்ன?
அதாவது அந்த படத்துல வரும் தெரியுமா, அவங்க மட்டும் காணாம போயிட்டாங்க.
என் கூட இருந்த 11 பேரும் காணாம
சமந்தா சமந்தா
அந்த சமந்தா
போயிட்டாங்க.
என் கூட 40 பேர் வந்தாங்க. காண
நான் கரெக்டா வந்துட்டேன்.
அவங்க எல்லாத்தையும் காணாம. நான் சேஃபா தான் இருக்கேன்.
40 பேர்.
40 பேர் காணோம்.
நான் சேஃபா இருக்கேன், அவங்க எல்லாம் தொலைஞ்சு
அதான்
கௌதம் வர வர என் கூட சேர்ந்துட்டான்.
சேர்ந்தான்ல.
ஆ ஆ
வர வர இல்ல, ஆரம்பத்துல இருந்தே மோசம்தான்.
ஏய்,
வர வரதான் உங்களுக்கு தெரியுது.
ஓ
இப்பதான் உங்களுக்கு தெரியுது, இதுக்கு முன்னாடி தெரியல. அதனால உங்களுக்கு தெரியல.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
என்னடா உன்னை பற்றி ஆ
இல்ல மாமா, பொய் சொல்றாங்க. நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
எப்பவுமே கெட்டவன் தான் ஐயா.
இல்ல, நான் எப்பவுமே நல்ல பையன் தானே. உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியுமாச்சு உன்னை பற்றி.
மாமா தயவு செஞ்சு தண்ணி குடிக்காதீங்க.
நல்ல பையனாமா அவன்.
இங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. அவன் வரும்போது இந்த இதுல இருக்குல்ல, இதெல்லாம் ஃபுல்லா மிதந்து இருந்துச்சு.
ஆ ஆ இப்போ எல்லாம் காலி.
டப்பா காலி.
அவன் ஃபுல் பண்ணிட்டே இருக்காங்க, வெட்டிகிட்டே இருக்காங்க.
அவன் ஃபுல் பண்ணிட்டே தான் இருக்கான், வெட்டி வெட்டி போட்டுட்டே தான் இருக்காங்க.
நல்லா இருக்கானா?
எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க.
ம் நல்ல பையனாமா இவன்?
இவங்க எல்லாம் நாங்க ஒரு 50 பேர் இருக்கோம்.
நல்ல பையனாமா?
கடவுளே,
இவனுக்கு 10க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
ஐயோ, யாருக்கு? சுமித்துக்கா?
கம்பேரிசன் யாரு? கௌதமனும்
கௌதம ஸ்மித் தான்.
இவங்கிட்டயே போய் கேக்குறீங்க பாமா.
10க்கு ஒரு 5, ஒரு 5.
சரிப்பா, இவன்கிட்ட கேட்காதீங்க. இவனை கேக்குறல எனக்கு
நான் வந்துட்டு 4.
கேக்க
10க்கு 5.
எனக்கு பரவாயில்ல, நானே
ஸ்மித்துக்கு?
ஆ
0.5ல வருவேன்னு நினைச்சேன்.
ஸ்மித்துக்கு?
10க்கு 100.
ஏய் எப்பா
டேய் யாராச்சும் நிறுத்துங்கடா.
பா, ரித்திகாரன்ட்ட ரேட்டிங் கேப்போம்ப்பா.
என்னடா
பா
கௌதமே,
அடுத்த ரீதிக்கு எனக்கு
ஆமா, இதெல்லாம் நான் சொல்றேன் கேளுங்க. அதெல்லாம் நம்மளால அப்படி பண்ண முடியும். அது வேண்டான்னு விட்டுட்டு இருக்கோம்.
நீ ஒரிஜினலா இருக்கிற, அவன் நடிக்கிறானுங்க.
ஒரிஜினலா அவனுங்க வந்து நடிக்கிறானுங்க. அவன் ஒரிஜினாலிட்டி எப்போ விட்டு கொடுக்கறது கிடையாது.
பாருங்க, இப்பவே கண்டுபிடிச்சிடலாம்.
ரித்திகா, கௌதம் நீங்க 10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
என்னதுங்க?
10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
10 மார்க்கு.
10க்கு எவ்வளோ
மார்க் அவனுக்கு.
அவன்கிட்ட போய் அவன் ஒண்ணு, அவன் மைனஸ்ல போயிருவான்ப்பா.
சொல்லுங்க?
அமைதியா இருங்க.
அவுட்டா பவுண்டரி.
நீ எவ்வளவு கொடுத்த?
இல்ல நீங்க சொல்லுங்க, அப்ப நான் சொல்றேன்.
5 5
நீங்க சொல்லுங்க.
நான் 5 கொடுத்தாங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவளே 5 கொடுத்துருக்கடா.
கொஞ்சம் வாரத்தை காப்பாத்துடா.
நாளை இங்க ஒரு மைனஸ்ல தான் போகணும்.
பாத்தீங்களா ரியல் அம்மா, அம்மா எனக்கு அம்மா கடிச்சிட போதுமா? அப்பா என்ன பறந்து வருது தெரியுமா அது?
ஏன் கையை நீ உள்ள வைமா.
பா அம்மாக்கு ரொம்ப முக்கியம்ப்பா அது. ஆவுனா தலைவலி பிடிக்கிற கேஸ் அம்மா.
ஒண்ணு வச்சுக்கலாம், ஒண்ணே ஒண்ணு.
எரியும் சுந்தா எரியுது, லைட்டாக போட்டுக்கியா?
சரி, நான் கொஞ்சமா லைட்டா போட்டுக்கலாம்.
லைட்டா அப்ளை பண்ணிப்பாங்களாமா.
இந்த அக்கா பேசி பேசியே 500 ரூபாய்க்கு கன்வின்ஸ் பண்ணி 500 ரூபாய்க்கு பண்ணியாச்சு.
என் பொண்டாட்டியே வாங்க வச்சுட்டாங்க.
நாங்க ரெண்டு வாங்கி
இப்போ ரெண்டு 10 ரெண்டு.
இது இவளுக்கு, இது எனக்கு.
ஆ
இது எனக்கு. ஏய், அவங்களுக்கு போட்டோ எடுக்கணும்.
ஹாய்.
ஹாய்.
நாங்க ரெண்டு பேரும் சென்ட் வாங்கியிருக்கோம். அம்மா வாங்குவாங்கன்னு பார்த்தா அம்மா தலைவலிக்கு ரோலான் வாங்கியிருக்காங்க.
தலைவலி
அவங்க வயசுக்குள்ளது
ஏன்னு திரும்ப அம்மா தலைவலிக்குமா இது வாங்குறாங்க? ஏன்?
வேண்டாம், இல்ல எனக்கு தெரிய வேண்டாம், இல்ல எனக்கு தெரிய வேண்டாம்,
உங்க எல்லாத்தையும் சமாளிக்கிறதா?
ஆ ஏன்னா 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 என் பொண்டாட்டி 2 குழந்தைய பெத்தா.
எனக்கு தெரிய வேண்டாம், இல்ல எனக்கு வேண்டாம், இல்ல வேண்டாம், இல்ல இல்ல இல்ல
அதில்
அந்த ரெண்டு குழந்தையும் தலைவலி கொடுத்த மாதிரியே தான் இருக்கு.
இல்ல அந்த அந்த ரெண்டு
அதில் மூத்த பொண்ணுன்னு ஒன்று இருக்கு பாரு. 90% தலைவலி கொடுக்குறது என்னோட மூத்த பொண்ணு.
அந்த ரெண்டு குழந்தைங்களை பெக்கறதுக்கு முன்னாடி ஒரு புருஷனை ஒண்ணு கட்டிக்கிட்டாங்க.
இருங்க இருங்க, சித்தி கிட்ட கேட்கலாம். சித்தி, சித்தப்பா ஏதாவது சொல்லுவாங்க. சித்தி ஐயோ வளர்றனே. சித்தப்பா ஏதாவது பண்ணுவாங்களா? தலைவலி வருமா?
வரும்.
ஆ கேட்டுக்கோங்க.
பெரிய தலைவலி அதான்.
நீங்க எப்படி கரிஷ்மாவை சொல்லலாம்?
அதுக்குள்ளது.
எங்க ரெண்டு பேர்த்த பெத்துக்கிறதுக்கு
அதுக்குள்ள
ஏ ராஜ், எல்லாரும் போயிட்டாங்க.
முன்னாடியே உங்களை கல்யாணம் பண்ணாங்க.
நம்ம
அதனாலதான் அம்மாக்கு தலைவலி.
அப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
90% தலைவலி கொடுக்கறது நீ.
நீங்க
ஏ ராஜ் பின்னாடி ஆட்கள்.
நீ
அந்த 10 5% நானு, 5% சிசுகுட்டி.
ஆ
அது எப்படி?
உங் உங்
இல்ல 50% அப்பா, 25 நீ, 25 அவா.
ஏன்டி எனக்கு 50% கொடுக்குற?
பாதி பாதி பிரிச்சுக்கோங்க.
50 தான், 50 தான்.
ஆ மீன் அக்வாரியம் நல்லா சுற்றி பார்த்தாச்சு. ஒரு 2 மணி நேரம் அதுக்குள்ளேயே போயிடுச்சு. ஒரு 34 பேரா மொத்தம் நம்ம ஃபேமிலியில் 34 பேர் ஒரு சின்ன ஓலை குடிசைக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்காக வந்தோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல. எப்படி இருக்குது? ஆ
ஓலை குடிசை
சின்னது, எங்க ஃபேமிலி ரொம்ப பெருசு.
ஆமாம், எங்கே போனாலும் ஃபேமிலி தாக்கு பிடிக்காது, யாரும் தாக்கு பிடிக்க முடியாது. Don Don Don. Don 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 Don. ஏ இரு இரு.
நீங்க என்ன ட்வின்னிங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
அப்படிதான் இருக்கும்.
ஓ, எங்க பத்தி ஏ ஜி, நாங்களும் ரெண்டு பேரும் ப்ளூ கலர் தான்.
அது நேவி ப்ளூ.
இது எப்படி இது இது
ப்ளூ ஒண்ணுதானே?
இது இங்க பாருங்க, ப்ளூ இது இது ஒரே மாதிரி இருக்கா
ப்ளூல ட்வின் பண்றோமா இல்லையா?
அவ ப்ளூ போ.
இல்ல இது ஒரே மாதிரி இருக்கா?
அவ போயிட்டா.
போயிட்டாளா?
ஏ இங்க மூஞ்சி காமி.
ஈ கொடுத்துட்டேன், நான் சாப்பாடு ஊட்டிருக்கேன். இது அந்த இது ஞாபகம் வச்சுக்கோ. பப்பு குட்டி செலிபிரிட்டி சாப்பாடு கொடுத்துருக்கேன். இப்ப அதோட வயிறு ஃபுல்லா இப்படி நிறைஞ்சிரும்.
அது இப்போ திங்குது.
அதாவது
ஆமாம்மா இருங்க. ஆ கொடுங்க கொடுங்க குடு.
நான் அதுக்கு தருவேன். நான் அதுக்கு.
ஆ அம்மா என்னம்மா சும்மா ஏதோ ஈஸியா கையில தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
ஏய் ஆனே இங்க பாரு.
ஏன் ஏய் சலக்கடி, எதுக்கு இப்படி பயப்படுற? வந்துருச்சா கையில? அவ்வளவுதான்.
அதோட நகத்தை வச்சு எனக்கு பயம் இல்ல.
நீ ஒரு கையில புடி.
ஏய் அது நகை குத்த கூட இல்ல.
ஓ எப்படி இருக்கு? இரு போ போ.
நானு
ஆ எப்படி ஓடுது பாரு.
அது இது கூட தான் இருக்கு மாமா.
Super super super. வா கரிசு சுந்தா வாய் புழக்குது பாரு, செமையா இருக்கு. ஏ ஒரு பிரித்தி போட்டோ எடுத்துரு. எடுத்துட்டியா? ஆ கிடச்சிருச்சு.
சிருஷ்டி, ஏ சிருஷ்டி,
வா ஓடியா ஓடியாம்மா ஓடியாம்மா டக்குன்ட்டு. ஏம்மா லைன் இங்கே வா
வேண்டாம்லாம் நீ சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லணும். இங்க வா.
வா. இல்லை கிடைக்காச்சு, வர முடியாது. சும்மா போட்டோ மட்டும் போது கொடு. ஆமாம் கரிஷ்மாட்டு கொடு, கரிஷ்மாட்டு கொடு.
இந்த பயம் மூஞ்சில தெரியுது.
கரிஷ்மா ஏ
போன் பேசிட்டு இருக்காங்கம்மா. வெயிட்டா இருக்கு. ஒத்த கையில தூக்க முடியல.
வாய பொளக்குது இப்ப நக்கும் பாரு, ஒரே நக்கு.
தலையில் தலையில் வை, தலையில் வை, தலையில் வேண்டா.
பயப்படாம போ.
ஏ ஏ
அதோட மம்மி அது கூப்பிட்டுச்சுன்னா என்ன பண்ணுவ நீ? அப்போ அது யார்கிட்டயும் போக மாட்டேங்குது.
அவன் ஒண்ணுமே தூக்க மாட்டேங்கிறான்.
ஏ என்ன கடிச்சிட்டு இருக்க? ஓஹோய்
ஓடு ஓடு ஓடு.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அப்பா உங்க கலருக்கு, அப்பா உங்க கலருக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்குப்பா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
யாரா வணக்கம் மாப்பிள. கடிக்க வருது.
சிஸ்டர் இருக்காப்பா.
ஏய்
சும்மா வை, சும்மா இங்கே பிடிச்சாதான் போஸ் எடுக்க முடியும். இங்க பாரு, இங்க பாரு.
அம்மா என்னை விட ஹைட்டா இருக்கு மாமா.
உன்னை விட எல்லாமே ஹைட்டா தான் கஷ்டமா இருக்கு.
எல்லாமே ஹைட்டா தான் இருக்குது, நீ மட்டும் தான் கட்ட.
ஏய், அதுக்கு காருக்கு ஹைட் கிடைக்குமா?
அதான் அவ்வளவுதான்.
ஏய் தம்பி, அவனை சொல்ல ரெண்டும் ரொம்ப இனிப்பா இருக்கு, கரெக்டா பண்ணு.
எப்போ என் மூஞ்சி இவ்வளோ க்ளோஸ் அப் கிடையாது, பயந்துட போறாங்க.
பயந்துருவாங்க.
நானே பயந்துருவேன் என் மூஞ்சி க்ளோஸ் அப் பார்த்தா.
தூரத்தில் காமிச்சாலே பயந்துருவாங்க, இதில் பக்கத்தில் காமிச்சா அப்படி தானே சொன்னேன்.
நாங்கள் வந்து இப்போ MTS bakery நல்லா ஊர் சுற்றிட்டோம். 2 நாள் நல்லா ஊர் சுற்றியாச்சு. காலையிலேருந்து பாம்பு பூரா வடக்கான்னு எல்லாத்தையும் பிடிச்சாச்சு.
ஏய் மீன் பார்த்தோம், பெரிய பெரிய மீன்லாம் பார்த்தோம்.
மீன் பறவைன்னு எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. நானும் ஜோனை மட்டும் தனியாக போய் மீனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம்.
நீங்களாம் வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போயிட்டீங்க.
இப்படி இந்த வேலையெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நான் ரொம்ப ஆஃப்டர் லாங் டிராவலுக்கு அப்புறம் ஒரு பேக்கரியில டீ குடிக்க ரெஸ்ட் எடுக்க உட்காந்துருக்கோம்.
இந்த வேலைலாம்
எந்த ஏரியா?
மதுக்கரை.
இவங்க ஏரியா, இவங்க ஏரியா
உங்கள் ஏரியாவா?
இது எங்க ஏரியா மதுக்கரை ஈச்சனாரி.
ஏரியா என்னது? ஈச்சனாரி.
இது இந்த ரோடு வந்துட்டு மதுக்கரை, இதுக்கப்புறம் வந்துட்டு ஈச்சனாரி.
Madukkarai road, Eachanari junction,
இது உங்கள் ஏரியா.
MTS பேக்கரியில
அவன்கிட்ட பார்த்து நடந்துக்க.
என்னோட ஏரியா.
இவ பார்த்து நடந்துக்கிறோம்.
டானு.
ஏய் நான் யார் தெரியுமா?
ஜோனு
இந்த காமெடி நீயே வச்சுக்கோ.
என்ன காலேஜ்? என்ன college?
Ratnam college,
Ratnam college John அப்படி அப்படின்னு இவளே சொல்லிக்குவா.
Karpagam college பாத்துடலாமா? தட்டி அவாசிடுவேன். டேய் ஒரு வாய்
ஒரு நூடுல்ஸுக்கு 10 பேரா? எங்கம்மா வீட்டுக்கு போகல நீங்கள் இன்னும்?
நான் அதுல போறேன்.
ஆ,
இல்ல என்னது அதுக்கு தான் கவுண்ட் எடுத்துருக்கேன், அதுதான் கை தூக்கிருக்கேன் நான்.
எதுக்கு அங்கே? இது வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி தான் காரில் வந்தீங்க.
அப்படியே போக நாளைக்கு ஒரு நாள் லீவ் இருக்குல்ல, நைட்டு போய்க்கலாம்.
ஆ, வீட்டுக்கு போக மாட்டீங்க இப்போ?
இல்ல இல்ல
என்ன இன்னைக்கு விட்டு கொடுக்குறீங்களா?
ம்,
பெரியம்மா வீட்டுக்காச்சும் போகணுமா வேணாமா? வீட்டுக்கு போய் தூங்கணுமா வேணாமா? வீட்டு பெரியம்மா வீட்டுக்கு போய் லேண்ட் ஆயிடுவோம், நைட் தூங்கிக்கலாம்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
கொலம்பஸ்
அந்த ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டைம் பொள்ளாச்சியில் அந்த ஏர் பலூன்லாம் போட்டாங்கல்ல,
ஆமாம்.
பொள்ளாச்சி எல்லாம் இல்ல.
லாஸ்ட் டைம் பொள்ளாச்சியில் தான் ஏர் பலூன் எக்ஸ்பிரஷன் போட்டாங்க.
தட்டி நாங்க போறோம் பாப்பா.
நீ போறியா? அது
ஆல்ரெடி நான் போயிருக்கேன். சரியா?
எப்படி போகுதுமா?
நான் ஆல்ரெடி போயிருக்கேன்.
இப்படி போயிருக்கியா?
ஆமா,
நம்ம சிஸ்டர் நம்ம அந்த ராட்லேயே போனோம்.
அதுலயே நாங்க போயிருக்கோம் மாமா.
பயந்துட மாட்டியா?
பயப்படவே மாட்டேன்.
ஆ சிஸ்டி,
போன டைம் பொள்ளாச்சியில் போட்ட ஏர் பலூன் எக்ஸிபிஷனை இந்த டைம் நம்ம கோயம்புத்தூர்ல போட்டிருக்காங்க.
அப்போ நீ பலூன் தானே பார்க்க போனோம், இங்கே என்ன வேலை உனக்கு?
பலூன் பார்த்துட்டு அதுல மேலே பறக்க முடியாது,
சரி ஜோன்,
வெறும் நெருப்பு மட்டும் வந்துட்டு அப்பப்போ பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி விழு அந்த மாதிரி விட்டுட்டு போறேன்.
நீ போவே எப்படி இதில்?
நான் இவளையும் கொண்டு தான் போவேன்.
தூரத்துல இருந்து மட்டும் தான் அதை பார்க்க முடியும்.
சரி, இப்போ எத்தனை பேர் போகிறீங்க?
இதுலதான் நம்ம போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதனால
உங்கள் குரூப்பு
ஆல் குட்டிஸ் எல்லாருமே போறோம்.
யாருக்கும் பயம் கிடையாதா?
பாய், காலை போயிட்டு வரேன்.